எல்லோருக்கும் வணக்கம். உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. ஸோ அந்த மாதிரி டாப்பிக்கில் தான் நம்ம நிறைய வீடியோ வந்து நான் போடலான்னு இருந்தேன். ஸோ இப்போ வந்து நான் ஹேருக்கு சம்மந்தமாக ஒரு சில வீடியோ அப்லோட் பண்ணது வந்து நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அதனால தான் நான் முடிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வர்றேன். கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம சாப்பிட்றது, அதாவது நம்ம உணவு சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து நிறைய வீடியோ வரும். ஸோ வீடியோ வந்து மறக்காமல் வந்து நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். வீடியோவும் வந்து எல்லா வீடியோவுமே வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் என்னோட வீடியோ வந்து ட்ரெண்டிங் ரேஞ்சில் போகும். இன்னும் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நிறையா ஆவாங்க. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முடி வந்து நம்ம வந்து தோற்றம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நல்லா வந்து குளிச்சுட்டு வந்து தோற்றம் பார்த்தீங்கன்னா, அந்த வந்து துண்டுல பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து முடி வரும். ஸோ அது என்ன காரணம், எதனால் வந்து முடி உதிருது, அது எதனால் வரும்? மன அழுத்தம் சொல்லலாம், தூக்கமின்மை அந்த மாதிரி காரணங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் ஜீன், அதாவது பரம்பரை பரம்பரை அந்த மாதிரி காரணத்தாலையும் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இப்போ நான் பண்ண போகிற இந்த டிப்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தாலே போதுங்க. ஸோ டோட்டலி ஒரு வாரம் வந்து விடாமல் நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து நீங்கள் வந்து குளிக்கிறப்ப இதை வந்து நல்லா தலையை தோட்டுங்க. தோட்டிட்டு வந்து துண்டை பாருங்க, முடி இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் வந்து முடி இருக்கிறது சான்ஸ் இல்லை, முடி உதிராது, முடி வளரத்தான் தொடங்கும். அதுவும் அடர்த்தியா கருகருவென நல்லா அடர்த்தியா. சில பேருக்கு பார்த்தோம்னா அங்கங்கே கேப் இருக்கும், ஒரு அடர்த்தி இல்லாமல் சும்மா கேப் விட்டா அந்த மாதிரி ரேஞ்செல்லாம் இருக்கும். அவங்கெல்லாம் இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கட்டாயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எப்படி பண்ணுறேனோ அதே போல் வந்து நீங்களும் பண்ணிட்டு ஹேர்லாம் அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு வந்தாலே போதுங்க. இப்போ நான் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3, அதுக்கப்புறம் வந்து இது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்தாழை, சோற்று கத்தாழை. இதை வந்து சின்ன சின்னதாக இதை வந்து முள்ளை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டில் கட் பண்ணிக்கலாம். முள் வந்து இதை மட்டும் சைடில் உள்ளதை மட்டும் அப்படியே கட் பண்ணிக்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ எதுலேயுமே ஷேர் பண்ண வேண்டாம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே யூடியூப்பே வந்து நிறையா பேத்துக்கு வந்து ஷேர் பண்ணி விட்ருவாங்க. ஸோ முள் இருந்துச்சுன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அப்படி முள் இல்லை அப்படின்னா ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி பெரிய சைஸு கத்தாழை தான் கொஞ்சம் அதிகமாக முள் இருக்கும். இதெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரிமூவ் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் சின்ன சின்னதாக இந்த ரேஞ்சில் கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணி, நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதனால் நான் உங்களுக்கு காமிக்கல. இந்த பெருசு சைஸ் மட்டும் கொஞ்சம் வேஸ்ட்டு, இதை போட்டுடலாம். கத்தாழை பற்றி நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அளவுக்கு நம்ம ஹேருக்கு நல்லதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை வந்து நான் இப்படித்தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஸோ நீங்கள் வந்து கத்தாழை நார்மலாகவே உங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணால் இன்னும் ரொம்பவே வந்து பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும்.
ஆனால் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும்னா நீங்கள் வந்து அதை தொடர்ச்சியாக பயன்படுத்தணுங்க. கத்தாழை வந்து அவ்வளோ நல்லதுக்கு, நம்ம வந்து முகத்துக்கும் சரி ஹேருக்கும் சரி அவ்வளோ நல்லதுங்க. இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு வரணுங்க. அதாவது ஒரு 2 நாள் வந்து ஃபேஸில் நான் அப்ளை பண்ணேன், ஹேரில் அப்ளை பண்ணேன், எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா சொல்லக்கூடாது. நம்ம வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தினா தான் இதோட வந்து உண்மையான பெனிஃபிட்டை வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியும். அதாவது அந்த உண்மையான பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு தான் நான் சொன்னேன். வந்து பார்த்தீங்கன்னா கற்றாழை வந்து கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு டிப்ஸ், மெயினான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லலை, பொடுகு தொல்லை உள்ளவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன். இது கூடயே வந்து நம்ம அதிகமாக சேர்த்தோம்னா ஒரு பொருளை வந்து அது வந்து பொடுகையும் வந்து தூக்கி அடிச்சிடும். ஸோ அந்தளவு எஃபெக்ட் உள்ளது. ஃபர்ஸ்ட்டு வந்து 100 ml தேங்காய் எண்ணெய். சில பேர் என்ன பண்ணுவாங்க, டபுள் பாயிலர் வைப்பாங்க. அதாவது சுடுதண்ணி வச்சுட்டு அதில் ஒரு டிஃபன் பாக்ஸ்லையோ இல்லை அதில் ஒரு பாத்திரத்துலையோ வச்சு வந்து டபுள் மெத்தடில் வைப்பாங்க. அது வந்து பேரஷ், அதாவது கடையில் வாங்குற தேங்காய் எண்ணெய். இது வந்து நான் வந்து செக்கில் ஆட்டினது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்து வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து டபுள் பாய்லர் மெத்தடில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து நம்ம 100 ml நான் வச்சிருக்கேன். நான் எந்த அளவுக்கு போடணும் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதோட நீங்கள் அதிகப்படுத்தணும்னா நீங்கள் அதிகமாக கூட வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நான் 100 ml வச்சு 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து நம்ம கற்றாழை வந்து பிச்சு வச்சோம் பார்த்தீங்களா. ஸோ கட் பண்ணி அந்த கற்றாழையை இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 2 3 4 5 6, ஒரு 6 இனுக்கு வேப்பில எடுத்து வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு முடி வளரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு 3 இனுக்கு போதும். இதே நீங்கள் பொடுகு தொல்லையில வந்து கஷ்டப்படுறீங்கன்னு நினைச்சீங்கன்னா இதை ஃபுல்லாக அப்படியே வந்து இப்போ நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா கற்றாழை எண்ணெயில் வந்து. ஸோ இந்த 6 இனுக்கையும் வந்து வாஷ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடியே வாஷ் பண்ணிட்டு வச்சிருங்க. அதுக்கப்புறமா இதை அப்படியே வந்து இதில் நம்ம போட்டிருக்க அந்த கற்றாழை இதில் இதவும் அப்படியே சேர்த்து ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து முடியும் நல்லா வளரும், பொடுகு தொல்லையும் கிளம்பிடும். ஸோ இப்போ வந்து போட்டு நம்ம கற்றாழை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நிமிஷம் இருக்கும். இப்போ வந்து இந்த வேப்பிலையையும் ஆட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கணுங்க. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி எத்தனை எண்ணெய் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ நான் இந்த உங்களுக்கு செஞ்சு காமிக்கிற இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பெனிஃபிட் வந்து சீக்கிரமாக கிடைக்குங்க. அதாங்க உண்மை. அதாவது பொடுகு தொல்லையில வந்து நிறைய பேர் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து சூப்பரான டிப்னா நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இது மட்டும் இல்லைங்க, இது கூட இன்னொரு பொருளும் ஆட் பண்ணணும். அது எப்போ ஆட் பண்ணணும்னா அதுவும் நான் வந்து வீடியோ தெளிவாக வந்து கரெக்டாகவும் சொல்லுவேன். ஸோ வீடியோ மட்டும் மறக்காம ஃபுல்லாக பாருங்க. இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க விடணும், கொதிக்கட்டும். இப்போ வந்து மேலே வந்து அதெல்லாம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு கத்தாழை வேப்பிலையும். இப்போ வந்து ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த பல்லாரி வெங்காயத்தை தோலை நீக்கிடலாம்.
அதாவது இந்த மொன காம்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து ஆண்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை தரக்கூடிய ஒரு காம்புங்க. அதாவது கிராமத்து சைடு வந்து இப்பயும் இதை சொல்லுவாங்க, சின்ன வெங்காயனாலும் சரி பெரிய வெங்காயனாலும் சரி, அதோட இந்த காம்பை வந்து மேலே தோல் மேலே காம்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இதை வந்து நம்ம சமையல் பண்ணுறப்ப யூஸ் பண்ணோம்னா வந்துங்க ஆண்மை குறைபாடை ஏற்படுத்தும்னு சொல்லி ஒரு ஆய்வுலேயே சொல்லியிருக்காங்க. அதுக்காண்டி தான் சொன்னேன். இதை வந்து சின்ன இந்த மாதிரி இதில் நம்ம வந்து சீவிக்கலாம். இப்போ நம்ம சீவிட்டோம் பெரிய வெங்காயத்தை. ஸோ சீவினதில் இந்த ரேஞ்சில் கிடச்சிருக்கு கொஞ்சமாக. இதை வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து வடிகட்டிடலாம். இதுலேருந்து சாறு எடுத்துடலாம். நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா அதை கொஞ்சமாக தண்ணி சேர்க்குற மாதிரி அந்த ரேஞ்சில் தான் வரும். இதெல்லாம் நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா கொஞ்சமாக நமக்கு வந்து ஜூஸ் கிடைச்சாலே போதும். ஆல்ரெடி நம்ம கற்றாழை எண்ணெய் வந்து ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம சாறு எடுத்துடலாம். நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணவே இல்லை. தண்ணி ஆட் பண்ணாமல் கிட்டத்தட்ட நமக்கு வந்து நிறையாவே சாறு கிடச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு அளவு நம்ம சாறு போதும். இதை வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ சாறு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கற்றாழை எண்ணெய் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. முடி வளர்றதுக்கு ரொம்பவே உதவும். பொடுகு தொல்லையை சூப்பராக விரட்டி அடிக்கும். கூட வந்து நம்ம வேப்பிலையும் சேர்த்துருக்கோம். இன்னும் வந்து வெங்காயமும் சேர்த்துருக்கனால உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து செம்மையாக ஒர்க் ஆகும். வெங்காயம் என்ன சேர்க்கல, நான் எப்படி சேர்க்கணும்னு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த எண்ணெயை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் அவர், அதாவது 30 மினிட்ஸ் வந்து 45 மினிட்ஸ் வரைக்கும் ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து வடிகட்டுங்க. ஸோ எனக்கு டைமிங் இல்லாதனால நான் இப்போ உடனே உங்களுக்கு வந்து வடிகட்டியே காமிக்கிறேன். சுடுது, அதனால துணியை வச்சு வடிகட்டிடலாம். ஸோ வடிகட்டியாச்சு. எந்த அளவுக்கு எண்ணெய் கிடச்சிருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து வெங்காய சாறு எடுத்து வச்சுருக்கோம். குறைஞ்சது ஒரு 1.5 ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவில் இருக்கும். தண்ணி சேர்க்காத சாறு. இதை வந்து இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஸோ இதை நல்லா ஆட் பண்ணியாச்சு.
ஹாய், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? என்ன இந்த எண்ணெயை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நம்ம வேர்க்காலில் படுற மாதிரி ஃபுல்லாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு, அதாவது வேர்க்காலில் படுற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து தடவிட்டு அதுக்கப்புறம் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். வாரத்தில் 2 நாள், அப்படி இல்லைன்னா 3 நாள், குறைஞ்சது 3 நாள் குறையாம நம்ம வந்து பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால என்ன ரிசல்ட் கேட்டீங்கன்னா, முடி வந்து கொட்டவே கொட்டாது, முடி வளர தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் பொடுகு தொல்லை. ஸோ பொடுகு தொல்லைனா தொல்லையில் இருக்கிறவங்க இது வந்து சூப்பரான எண்ணெய் தான் சொல்லுவேன். பொடுகு தொல்லை பற்றி நம்ம சேனல் நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. இந்த எண்ணெய் வந்து சூப்பராக ஒர்க் ஆகுங்க, பயன்படுத்துங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. பாய்.